ஹலோ மக்களே, எல்லாருமே எப்படி இருக்கீங்க? ரொம்பவே சூப்பரா இருப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். இன்னைக்கு நம்மளுடைய Madurai Thamilachi சேனல்ல சூப்பரான ஒரு ஷாப்பிங் வீடியோ உங்களுக்காக வரப்போகுது. எங்க இருந்து இந்த வீடியோ அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம மதுரையில இருக்கக்கூடிய ஆஃபர் கடை அப்படின்னு பேர் வச்சிடலாம்னு இருக்கேன். ஏன்னா வரிசையா வந்து ஆஃபர் ஸ்டாக் கிளியரன்ஸ் சேலாக தான் போயிட்டு இருக்குது. உங்களுக்காக சூப்பர் ஆஃபர் அள்ளி கொடுத்துட்டு இருக்கக்கூடிய நம்ம மதுரையினுடைய வருண்ஜோதி டெக்ஸ்டைல்ஸ் தாங்க வீடியோ வருது. வருண்ஜோதி டெக்ஸ்டைல்ஸ் வரணும் அப்படின்னா மதுரை விளக்குத்தூண் கீழவாசல் வந்துருங்க. கீழவாசல் பக்கத்துல லெஃப்ட் எடுத்தீங்கன்னா காமராஜர் சாலை, அங்க வந்து உங்களுக்கு அனிதா ஆனந்த மெட்டல்ஸ் இருக்கும். கீழவாசல்ல இருந்து லெஃப்ட் எடுத்ததுமே அதுக்கு அப்படியே எக்ஸாக்ட் ஆப்போசிட் ஆனந்தா மெட்டல்ஸ்க்கு எக்ஸாக்ட் ஆப்போசிட்ல வருண்ஜோதி டெக்ஸ்டைல்ஸ் இருக்கு. இந்த கடையில சூப்பர் சூப்பரா ஆஃபர் வீடியோ நம்ம வரிசையா பார்த்துட்டே இருக்கோம். இப்போ வந்து என்ன ஆஃபர் பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, செம்ம சட்டை நான் மிஸ் பண்ணிட்டேன் உங்களுக்கு சொல்றதுக்கு. சூப்பர் ட்ரெண்டிங் ஷர்ட்டுங்க, செம்மையா இருக்கா? செம்ம காட்டனு, தரமான காட்டனு, வாவா இருக்குது. அதுவும் டபுள் பாக்கெட் ஷர்ட். இந்த மாதிரி வித்தியாச வித்தியாசமா அருமையா அழகழகா இருக்கக்கூடிய சூப்பரான trending shirts, casual shirts, formal shirts, இந்த சட்டைகள் எல்லாமே எல்லா size, M size, L size, XL, double XL, 40 size வரைக்கும் எல்லா சைஸ்லையும் உங்களுக்கு சட்டை எல்லாமே சூப்பர் ஆஃபர்ல கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. என்ன ஆஃபர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 4 சட்டை, 1 2 3 4, 4 சட்டை உங்களுக்கு வெறும் 1000 ரூபாயில. 4 சட்டை வந்து பாத்தீங்க அப்படின்னா 1000 ரூபாயில கிடைச்சிட்டு இருக்குங்க. 4 shirts only for 1000 rupees. இது எல்லாமே இவங்க வந்து 500 ரூபாய் 600 ரூபாய்க்கு வித்த சட்டை. 500 ரூபாய் 600 ரூபாய்க்கு வித்த சட்டை எல்லாத்தையுமே இவங்க வெறும் 4 சட்டை 1000 ரூபான்னு சொல்லிட்டு சூப்பர் ஆஃபர்ல கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஜஸ்ட் 1000 ருபீஸுக்கு 4 சட்டை, 4 ஷர்ட்ஸ். இப்போ இதோட டேக் ப்ரைஸே பாருங்க, இங்கே பாருங்க, டேக் ப்ரைஸு 999 ரூபா போட்டிருக்காங்க எம் சைஸு. ஆனால் இப்போ கொடுக்கக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 1000 ரூபா, 4 சட்டை 1000 ரூபாய். இது எல்லாமே ஹெவி குவாலிட்டி ஷர்ட்ஸு, எல்லாமே பயங்கரமான குவாலிட்டியான ஷர்ட்ஸு, எல்லாமே பிராண்டட் ஷர்ட்ஸு. ஸோ ஒன்று ஒன்றுக்கும் நம்ம தனியாக விளக்கம் கொடுக்க முடியல. எல்லாமே கிளியரன்ஸ் சேலே ஸ்டாக் இருக்க வரைக்கும் மட்டும்தான். எப்படி இருக்குன்னு பாருங்க, சூப்பர் டிசைன் பூரா. இதில் ஃபுல் ஹேண்ட் இருக்குது, ஹாஃப் ஹேண்ட் இருக்குது, பிரிண்டட் இருக்குது, பிளைன் இருக்குது, செக்குடு இருக்குது. எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். 4 சட்டை அவங்க சொல்கிற சைஸ் தான் எடுக்கணுமா, இல்லை செக்குடு எடுத்தால் செக்குடு தான் எடுக்கணுமா அப்படின்னு கேட்டால் அதெல்லாம் கிடையவே கிடையாதுங்க. இந்த பிளைனில் ஒன்று, இந்த மாதிரி பிரிண்டடில் ஒன்று, இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்த செக்குடில் ஒன்று, எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். உங்களுக்கு பிடிச்சதை நீங்கள் எடுத்துக்கலாம். சைஸ் எம்எல் எக்ஸ்எல் கலந்து எடுத்துக்கலாம். 4 சட்டை 1000 ரூபாய் தான். சூப்பராக இருக்குது சட்டை, செம்ம கலருங்க. டபுள் பேக்கெட் ஷர்ட் சூப்பராக இருக்குது பாருங்க, வாவான கலர், நல்ல ஷைனிங் மெட்டீரியலு, ஹெவியான கிளாத்தாக இருக்குது, சூப்பர் கிளாத்து. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல காட்டன், செம்ம பிராண்டட், ஒவ்வொன்றும் தரமான சட்டைங்க. செம்ம ஷர்ட்டு. இதெல்லாம் ஹெவி டைப்பு. இதெல்லாம் நீங்கள் நேரில் வந்து ஃபீல் பண்ணாதான் உங்களால் அந்த ஃபீலை எடுத்துக்க முடியும். அந்த குவாலிட்டி எப்படி இருக்குது, துணி எப்படி இருக்குது அப்படின்றத நீங்கள் நேரில் வந்து மேக்ஸிமம் பசங்க எடுங்க. இல்லை காலேஜுக்கு வந்து போட்டு போகிறீங்க, அம்மாக்கள் வந்து எடுக்கிறீங்கன்னா மேக்ஸிமம் நேரில் வந்து எடுங்க, உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். எதனாலன்னா ஒரு 4 சட்டை எடுக்கலான்னு வர இடத்துல நீங்கள் வந்து பரவாயில்ல இவ்வளோ சீப்பாக இருக்கே, நம்ம 8 கூட எடுத்துடலாம்னு 1000 ரூபாய்க்கு பதிலாக 2000 ரூபாய்க்கு எடுத்துருவீங்க. அந்த அளவுக்கு தான் ஒவ்வொரு குவாலிட்டியுமே இருக்குது. Double pocket shirt, full printed type, இதெல்லாம் வந்து ஹெவி ரேஞ்சுங்க. எல்லாமே உங்களுக்கு ரோல் பண்ணி ஒவ்வொரு கடைகளில் 450 ரூபா 500 ரூபா பிராண்டட்னு சொல்லிட்டு விற்கக்கூடிய ஷர்ட்ஸ் தான். இவங்க டேக் ப்ரைஸ் எல்லாமே 500, 600, 700 டேக் ப்ரைஸ் இருந்த ஷர்ட்ஸ் தான் எல்லாமே. இப்போ 4 சட்டை 1000 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. இது ஸ்பெஷலாக காலேஜ் ஓப்பனிங் ஆஃபராக கொடுத்துட்டு இருக்காங்க. ஜீன் ஷர்ட் கூட இந்த 4 சட்டை 1000 ரூபாயில வந்துடுது. இதில் வந்து எல்லாமே ஹெவி டைப் தான். ஸோ உங்களுக்கு ஒன்னோட ஒன்று வேற லெவல் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு தான் இருக்குது. எல்லாமே வித்தியாசமான கலெக்ஷன், சூப்பரான பேட்டர்ன்ஸு. ஆஃபீஸ்க்கு வேணாலும் எடுத்துக்கலாம், காலேஜுக்கு வேணாலும் எடுத்துக்கலாம், ரெகுலர் யூஸுக்கு வேணாலும் எடுத்துக்கலாம். எல்லாமே தரமான சட்டை தான். 4 சட்டை 1000 ரூபாய் தான். 4 shirts for 1000 rupees. So super offer. Maximum double packet shirts இருக்குது, நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. ஸோ தாராளமாக நீங்கள் எடுத்துக்கலாம் மக்களே. சைஸ் பொறுத்தளவுக்கு சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் 40 சைஸ் வரைக்கும் உங்களுக்கு எல்லாமே கிடச்சிட்டு இருக்குது. அள்ளிக்கங்க அள்ளிக்கங்க. 4 சட்டை 1000 ரூபாய். 4 shirts for 1000 rupees. Miss பண்ணிடாதீங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. 4 சட்டை 1000 ரூபாய்க்கு சூப்பராக கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. Double pocket printed plain formal and up to 40 size. உங்களுக்கு 32லேருந்து 40 சைஸ் வரைக்கும் எல்லாமே அவைலபிள் இருக்குது. ஸோ 4 சட்டை 1000 ரூபாய், மிஸ் பண்ணிடாதீங்க, யூஸ் பண்ணிக்கோங்க. பேண்ட்டு அப்படின்னு கேட்பீங்க. எஸ், பேண்ட்டுமே சூப்பரான தரமான ஆஃபருங்க. 3 பேண்ட் 1000 ரூபாய். இது எல்லாமே உங்களுக்கு டேக் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 600, 700, 800. இதெல்லாம் டேக் ப்ரைஸ் பாருங்க, 671. இந்த மாதிரி 600, 700, 800 இருக்கக்கூடிய ஜீன் பேண்ட் எல்லாமே 3 பேண்ட் 1000 ரூபாய். அதே மாதிரி காட்டன் பேண்ட்டு 3 பேண்ட் 1000 ரூபாய். எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இதில் ஜீன் அண்ட் காட்டன் எல்லாமே இருக்குது. இதில் ஐஸ் ப்ளூ கலர் வேணுமா, ப்ளூ கலர் வேணுமா, டார்க் பேஸ் வேணுமா, லைட் பேஸ் வேணுமா, பிளாக் ஷேடு வேணுமா, ஜீனில் எல்லா ஷேடும் கிடைக்குதுங்க. உங்களுக்கு A to Z jean collection எல்லாமே கொடுத்துட்டு இருக்காங்க. ஐஸ் ப்ளூலேயே லைட் ஷேட் வேணுமா, எஸ் அதுவும் இருக்குது. சைஸ் பொறுத்தளவுக்கு உங்களுக்கு வந்து 40 சைஸ் வரைக்கும் அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு 32லேருந்து 40 சைஸ் வரைக்கும், 28லேருந்து 40 சைஸ் வரைக்குமே உங்களுக்கு கிடச்சிட்டு இருக்குது. ஸோ எது வேணுமா அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம். அதே மாதிரி காட்டனில் வந்து நார்மல் பிளைன் இருக்குது, செக்குடு இருக்குது, எல்லாமே இருக்குதுங்க. ஸோ எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். 3 பேண்ட் வெறும் 1000 ரூபாய் தான். ஒவ்வொன்றும் டேக் ப்ரைஸ் 600, 700. பொதுவாகவே நீங்கள் வாங்கினீங்க அப்படின்னா ஒரு 900 ரூபாய், 600 ரூபாய், 700 ரூபாய்க்கு வாங்கக்கூடிய ஒரு ஜீன் பேண்ட்டே அந்த ரேட் இருக்கக்கூடிய பேண்ட் கலெக்ஷன்ஸ் எல்லாத்தையுமே இங்கே பாருங்க. இதெல்லாம் வந்து நல்ல ட்ரெண்டிங்கான ஒரு யூனிக்கான ஒரு பேட்டர்ன் ஐட்டமு. இந்த மாதிரி சூப்பரான கார்கோவும் இதில் வந்து அடங்குது. இந்த மாதிரி பேண்ட்ஸ் எல்லாத்தையுமே 3 பேண்ட் 1000 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. 3 பேண்ட் 1000 ரூபாய், 1000 ரூபாய். காட்டன் பேண்ட்ஸ்ல உங்களுக்கு வந்து எல்லா கலர்ஸும் கிடைக்கும். காட்டன் பேண்ட்ஸ்ல இல்லாத கலர்ஸ் இல்லைன்ற அளவுக்கு எல்லா கலர்ஸுமே அவைலபிள் இருக்குது. A to Z cotton pant கலெக்ஷனும் இங்கே இருக்குது. ஆஃபீஸ்க்கு நீங்கள் காட்டன் பேண்ட் வேணும்னா காட்டன் பேண்ட் கூட எடுத்துக்கலாம். 3 பேண்ட் 1000 ரூபாய். எல்லாமே டேக் ப்ரைஸும் உங்களுக்கு ஹெவியான ரேஞ்சில் இருக்கக்கூடியதான். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பீஸே 820 ரூபாய் இவங்களே விற்றது. இப்போ ஸ்டாக் கிளியரன்ஸ் சேலு. 3 பேண்ட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 1000 ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ மக்களே யூஸ் பண்ணிக்கோங்க.
இந்த மாதிரி தரமான ஆஃபரை நீங்கள் எங்கேயுமே பார்க்க முடியாது. நல்ல ஒரு ஹெவி குவாலிட்டி. மேக்ஸிமம் நேரில் வந்து எடுங்க. வியாபாரிகள் இருந்தீங்கனாலுமே நேரில் வந்து எடுத்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச பீஸை நீங்கள் சூஸ் பண்ணி எடுத்துகிட்டு போகலாம். ஸ்டாக் கிளியரன்ஸ் சேலு, ஸ்டாக் இருக்கிற வரைக்கும் மட்டும்தான் இந்த சேலு. ஸோ அதனால டக் டக்குன்னு எடுத்துக்கோங்க. ஸோ மக்களே, நம்ம கலெக்ஷன்ஸ் நிறைய பார்த்தாச்சு. வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. 4 சட்டை 1000 ரூபாய், 3 பேண்ட் 1000 ரூபாய். 3 பேண்ட்ல காட்டன் பேண்ட்டும் இருக்குது, ஜீன் பேண்ட்டும் இருக்குது. எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஆஃபர் ஸ்டாக் கிளியரன்ஸு, ஸ்டாக் இருக்க வரைக்கும் மட்டும்தான். ஸோ டக்குன்னு வந்து எடுத்துக்கோங்க. செம சூப்பரான கலெக்ஷன்ஸாக இருக்குது. ஆன்லைன்லேயும் நீங்கள் வந்து கால் பண்ணி வீடியோ ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பர் கால் பண்ணிட்டு நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். ரெஸ்பான்ஸ் இல்லை அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கமெண்ட்ல சொல்கிறீங்க. கொஞ்சம் வந்துட்டு நீங்கள் திரும்பவும் ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய பேர் வந்துட்டு கால் பண்ணுறாங்க, அதனால அவங்களால பிக் பண்ணி உடனே பதில் சொல்ல முடியல. ஸோ கொஞ்சம் பொறுமையாக நீங்கள் வந்து ஹேண்டில் பண்ணுங்கள். அண்ட் வாட்ஸ்அப்லேயும் நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள். தொடர்ந்து உங்களுக்கு கலெக்ஷன் வேணும்னா நீங்கள் தொடர்ந்து ட்ரை பண்ணீங்கன்னா கண்டிப்பாக ஆன்லைனில் வாங்கிக்கலாம். மேக்ஸிமம் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் நேர்லேயே கிளம்பி வந்து வாங்கிக்கோங்க. இந்த கலெக்ஷன்ஸ் எப்படி இருந்துச்சு அப்படின்றத கமெண்ட்ல வந்து சொல்லுங்கள். அண்ட் வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படின்றதையும் சொல்லுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவைப்படலைன்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு, ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி சூப்பரான வீடியோஸ் பார்க்குறதுக்கு நம்மளுடைய Madurai Thamilachi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாய் மக்களே, இந்த மாதிரி சூப்பரான இன்னொரு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.